என்னுடன் இந்த துவக்க விழாவிற்கு பணியாற்றிய செயலாளர் ஆர் மோகன் அவர்கள், பொருளாளர் ரமேஷ்குமார் அவர்கள், துணை செயலாளர் தங்கராஜ் அவர்கள், துணை பொருளாளர் பி ஆர் வினோத்குமார் அவர்கள், துணைத் தலைவர் பிரதீஷ்குமார் அவர்கள், அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி மற்றும் வரவேற்பினை வழங்குகிறேன். இந்த பணியினை வழங்கிய மாநில தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, பொறுப்புன்னு நமக்கு வந்துடுச்சுன்னா முதல்ல பொறுமை இருக்கணும் அப்படின்ட்டுங்க. என்னென்னா, நம்மளை எவ்வளோ நாள் நம்ம வருத்தி வேலை செய்யலாம், பட் நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம வேலை வாங்கணும்னா நமக்கு பொறுமை இருந்தால் தான் வேலை வாங்க முடியும். எப்போவுமே அதிகாரத்தில் எதையும் ஜெயிக்கிறது வாய்ப்பு கம்மி, அன்பால் சாதிச்சிடலாம். என்னுடைய சக நிர்வாகிகள் அந்த மாதிரி தான், நான் அவங்கள்ட்ட அப்படி தான் நடந்துக்கிட்டேன். அதனால் இப்போ ஃப்யூச்சரில் நம்ம மையம் நிறைய ஓப்பன் பண்ணுறதா இருக்கும். அந்த மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிற ஒரு சின்ன அனுபவத்தில் சொல்கிறேன், அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அன்பால் கொண்டு போங்க, கண்டிப்பாக நம்ம சங்கம் வளரும். இது நான் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டது. இது அறிவுரையாகவும் எடுத்துக்கலாம், இல்லை கட்டளையாகவும் எடுத்துக்கலாங்க. அடுத்ததுங்க, எனக்கு இந்த துவக்க விழாவுக்கு ரொம்ப உதவியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பொறியாளர் மூ மூத்த பொறியாளர் பழனிசாமி அவர்கள் மட்டும்தான். என்ன காரணம்னா, எனக்கு பேசுறதுக்கு ஸ்டேஜுக்கு கீழே நிறைய பேசுவேன், ஆனால் ஸ்டேஜுக்கு வந்தால் பேச வராது. அது தைரியத்தை சொல்லி கொடுத்தது அண்ணன் தான். சீஃப் கெஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணது அண்ணன் தான். ஆனால் ஆல்ரெடி அவங்க எல்லாரும் எனக்கு தெரியும். பட் நான் அவங்கள்ட்ட பேசினா அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த உலகத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சிங்க, நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா நமக்கு அந்த அளவுக்கு திறமை மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த அளவுக்கு அனுபவமும் இருக்கணும், அவங்க கூட நமக்கு பழக்க வழக்கமும் இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ அப்படி ஒரு பர்சனாக எனக்கு உதவி பண்ணவர் தான் அண்ணன் பழனிசாமி அண்ணன் அவர்கள். ஆனால் அவங்க எல்லாருமே சாருன்னு தான் கூப்பிடுவேன். பட் ஆனால் நான் தனியாக பேசினா எல்லாருமே அண்ணன் தான் எனக்கு வரும் எப்போவுமே, யாரையுமே சாருங்கிற வார்த்தையே வராது. என்ன காரணம்னா, நான் அடிப்படையிலே பொருளாதார வளர்ச்சி கம்மியான குடும்பத்திலேருந்து வந்த ஆளுங்க, கிராமப்புறத்துலேருந்து வந்த ஆளுங்க. அதனால் எல்லாரையும் அண்ணா, அம்மா, அப்பா அப்படி தான் சொல்லி பழக்கம். அதனால் ஒரு சில நேரத்தில் எல்லாரையும் சாருன்னு அழைப்பேன், ஒரு சில நேரத்தில் அண்ணன் அழைப்பேன். அதை நீங்கள் யாரும் தவறாக நினச்சிக்கூடாது. ஏன்னா ப்ரொஃபஷனலாக இருக்க எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னா, சாருன்னு கூப்பிட்டா பெருமையாக நினைக்கிறாங்க, அதே அண்ணன் கூப்பிட்டா ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அது மாதிரி பேசுறது தப்பு கிடையாதுங்க. இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லிக்க நான் விரும்புறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்கத்தில் நான் அடுத்ததாக எடுத்துருக்க முயற்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூணு மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கிறோம். அதான் மாத ஆலோசனை கூட்டம். அதை மேக்சிமம் தீபாவளி, பொங்கல் அதுக்கு கணக்கு பண்ணிருக்கோம். இன்னொன்று மாவட்ட தலைமையில் கேட்டுக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செயற்குழு மீட்டிங், பொதுக்குழு மீட்டிங் வருஷத்துக்கு நாலு நடக்குங்க. செயற்குழு மீட்டிங்கு, பொதுக்குழு கூட்டம் ரெண்டு நடக்குங்க. அதில் ஒரு மீட்டிங் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா திருப்பூர் சார்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போங்கிறத இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேங்க.
அதையுமே எப்படி பண்ணலாம் பிளான் பார்த்தீங்கன்னா, அது ஒரு மாத ஆலோசனை கூட்டமாகவும் இருக்கும், செயற்குழு கூட்டமாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னாடி அப்படி தான் பண்ணணும் மதுரையில். என்னென்னா நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயும் பண்ணணும், சிறப்பாகவும் பண்ணணும். அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வச்சா தான் ஜெயிக்க முடியுங்க. மற்றபடி பெருசாக பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கரெக்டாக பேசுனான்னு தெரியல. ஒரு சின்ன மெசேஜ் மட்டும் சொல்கிறேன் நானுங்க. பொறுப்புக்கு எல்லாரும் வாங்கன்னு சொல்ல ஒரே ஒரு காரணம் இருக்குங்க. அங்கே வரும்போது தானாக பொறுமையும் திறமையும் இன்னும் எச்சாகுதுங்க. இதை நான் உணர்ந்துட்டேன். வந்து பாருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நமக்கு இந்த மாதிரி பொறுப்புக்கு வரும்போது நம்ம சொந்த தொழில் கொஞ்சம் பாதிக்கும், இல்லை வருமானம் கொஞ்சம் தடைபடும், இதெல்லாம் நடக்குதுங்க. இது எனக்கு இருக்குங்க. ஆனால் அதை நம்ம அப்படி நினைக்க வேண்டாம். அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அதை ஒரு பக்கம் பார்க்கணும் நாம. ஏன்னா நாம வந்து ப்ரொஃபஷனலுங்க. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமைக்கு இருந்தால் மட்டும்தான் நாம் பொறுப்புக்கும் வர முடியும், சொந்த தொழிலும் பண்ண முடியுங்க. அதனால் இதையும் ஒரு கருத்தாக மனசில் வச்சுக்கன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி பாராட்டி என்னுடைய இந்த துவக்க விழாவுக்கு வந்த அனைத்து மாவட்ட பொறியாளர் நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்து மீண்டும் விடைபெற்றுக் கொள்கிறேன்.